இப்போ கையில் இருக்க என்னது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதுதான் லோவர் Control arm. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல் டைப், இதுல ஐ டைப் இருக்கும், ஏ டைப் இருக்கும். இது வந்து பாருங்க, இது வந்து டெட்ரியோரேட் ரப்பர் புஷிங்னு சொல்லுவாங்க. இது ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. இது பார்க்க நல்லா தான் தெரியும், பட் இங்க பாருங்க எந்த அளவுக்கு மோசமா இருக்குதுன்னு தெரியுதா? வெடிச்சு கட் ஆயிருச்சு இல்லையா ரப்பர். இதுதான் ஷார்ட் புஷ்ஷா இருக்கும் இந்த இடத்துலயே. ஏன்னா இந்த புஷ் தான் இதுல வந்து ஒரு பெரிய வேலையை வந்து பண்ணிட்டு இருக்குங்க. நம்மளுக்கு தெரியும் ஷார்ட்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் வீல் கொஞ்சம் வாங்கிக்கணும், அடுத்து இந்த லோவர் கண்ட்ரோல் ஆர்முக்கு தான் போகும். ஷாக் அப்சர்வருக்கு போறதுக்கு முன்னாடி இந்த லோவர் Control arm இருக்கு பாருங்க. இது வந்து வெஹிக்கிள் வந்து லீனியர் மோஷன்ல இருக்கும் ஃபார்வர்ட்ல போறப்போ. சேம் டைம் ஒரு ஸ்பீட் பிரேக்கர்ல இறங்கும்போது வெர்டிகல் மோஷனும் சேர்ந்து வரும் இல்லையா, ரெண்டுமே இன்டராக்ட் ஆகக்கூடிய இடம் இருக்கு பாருங்க. அந்த இடத்துல இந்த Lower arm இந்த மாதிரி போகவும் செய்யணும். ஒரு ஸ்பீட் பிரேக்கர்ல போய் ஒரு சோர்ல சின்ன சோர்ல முட்டிச்சுன்னா இந்த மாதிரியும் போகுங்க. சரியா? இந்த மாதிரி ஒரு மோஷன் சேம் டைம் மேல கீழே ரெண்டுமே இன்டர்செக்ட் ஆகுறதுனால இந்த புஷ் ரொம்ப வந்து பாதிக்கப்படும். அதனால இந்த புஷ் தான் சீக்கிரம் வியர் ஆகும். இந்த புஷ் வந்து நம்மளுக்கு பாத்தீங்க அப்படின்னா சைல்டு பார்ட்ஸாவே கிடைக்குங்க. இந்த இருக்குது இல்லையா, இதுல வரக்கூடிய இந்த புஷ், இந்த புஷ்ஷோட நேம் தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து நம்ம சொல்லிட்டோம் டெட்ரியாரேட் புஷிங்னு. இதே பாத்தீங்க அப்படின்னா அந்த பால் ஜாயினும் செப்பரேட்டா கிடைக்குங்க. இதுல லோவர் Control arm அடிபடாத வரைக்கும் நம்ம இந்த ஸ்பேர் சைல்டு பார்ட்ஸ் மட்டும் மாத்திக்கலாங்க.